மூடி தான் கிடக்கா. நானும் வரல.
நானும் வரேன். அவங்க ரெண்டு மூணு
போட்டு வாங்க.
ஓகே. கொஞ்சம் கொஞ்சம் முன்ன தள்ளுங்க, முன்ன தள்ளுங்க கொஞ்சம். ஆ ஓகே. அங்கே அவங்க அடுத்ததுக்கு போட்டாங்க விளையாட.
இந்த அடுத்தது வந்துட்டேன். இப்போ ஸ்விம்மிங் பூலுக்கு. இப்போ வீடியோ எடுக்க போகிறோம் தண்ணிக்குள்ள. என்ன இவ்வளோ ஆமாடா? ஓ சார், இவ்வளோ தான் பாருங்க. நிற்கிறாங்க. அப்ப நான்
ரைட் ரைட். ஓ இந்தா.
இந்த வாரதை பாருங்க அப்படின்னு.
கடைசி கடத்துல கண்ணை மூடி போட தெரியும்.
மஞ்சள் போ.
நீ இதுல கோப்ரா செட் பண்ணி விடுவா.
ஓ மேடம்.
மஞ்சளை செட் பண்ணி விடுவா.
எப்படி? இப்போ அடுத்து எங்கே போகிறோம்டா, கிட்ஸுக்கு இருக்குது, அதுக்கெல்லாம் போய் பாருங்க. உங்கள் கிட்ஸுக்கு எல்லாரும் கூட்டி கொண்டு வந்தால் போகலாம். ஆனால் நாங்களும் போவோம் பாருங்க. கிட்ஸ் ஆக்டிவிட்டி ஃபுட் இப்படி விளையாட்டு பாருங்க. என்ன
நான் போவோம் போவோம் சின்ன பிள்ளை. கொஞ்சம் கொஞ்சம் போ. ஆட்டோ நிக்குது.
இப்போ போகிற இதுக்கால இந்த இங்கே என்னடா அது மாத்திரதா? குட்டியெல்லாம் விளையாடி கொண்டிருக்காங்க. இது தலைமையில கொண்டு போயிருப்படா.
அழுத்தியா?
எடுக்கிறேன் வீடியோ போய் கொண்டிருக்கு. இல்லை எடுத்து கொண்டிருக்கு பாருங்க எப்படி இருக்கேன். எங்கே இருந்தா தண்ணி வருது? அடி இதுல இருந்து பாருங்க, தண்ணி இதுல இருந்து வருது. போட்டோ எடுப்போம். அதான் பயங்கரமா அடிக்கு. இதுலேயும் ஒரு கேம் ஒன்று இருக்கு. நான் காட்டுறேன். இதுலேயும் ஒரு கேம் ஒன்று. ஆனால் தண்ணி சரியில்லை, இன்னும் ஒன்று காட்டினேன். அப்படியே போய் இந்த ட்ரக் மாதிரி கொண்டு போய் அப்படியே போய் சுற்றி அடித்து அப்படியே வருமே மேலால வேறு. ஆனால் தண்ணி சரி, தண்ணி இந்த கலரை பாரு. எங்கே நான் ஃபோனாக்களை காணையில்.
அடுத்த வாரம்
ஆ, ஒரு ஆள் ஒன்றே போகலாம்.
4 10 பேர் நிக்கக்கூடாது.
சரியா? அடுத்த
அண்ணா ஒன்றுல எத்தனை பேர்?
நாலு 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 மூண்டா?
இதுல மூன்றாங்க.
அப்போ நாங்கள் மூன்று.
மூணு மூணு பேர் வாங்க.
ஆ சரியா, நாங்கள் மூன்று, நீங்கள் மூன்று, இதுதான்.
கோபுரம் மூணு கடவுள் வர்றோம். நான் முன்னு இருக்கேன். முன்னு விடா வீடியோ எடுப்பேன்.
ஆ இல்லை, நீங்கள் எடுங்க. அப்போ ஆ போன பைக் இருக்க வேண்டியதானே.
ஏய் அவன் விடாண்டா. முன்னு அவன் நீ போ.
நான் வச்சிருந்தா சரி, அவ்வளோதான். தனி கலக்கா வச்சுனா சரி.
அவனான் தானே
என்ன நிப்பாட்டுறாங்க?
போட்டோ இல்ல.
இதெல்லாம் போய் கொண்டிருக்கோம்.
போய்கொண்டிருக்கலாம். அவன் விழுற தெரியாது. அது வேற.
ஆனால் தண்ணியை பாருங்க, ஊத்த தண்ணி இறாங்க. நானே சொல்லி கொடுக்குறாங்க. வந்து எவ்வளோ கொடுத்துறாங்க டோட்டலாக?
3500 3700.
3700. டெக்ஸோட 3700. மழையும் பெறுது. ஃபுல்லாக போகிறப்ப அவன் அப்படி இருக்குன்னு இந்த பாருங்க
பங்காள போய் விழுகிறமோ தெரியல. முன்னூறு காட்டு அதில் இருக்கா?
பாருங்க, அதான் ஏறிறாங்க போகிறோம்.
இதால் வேறு ரங்க போகிறோம். கேபிள் சிக்கலண்டா சரி. நாங்கள்
என்ன வருது?
ஏறப்போ ஏறப்போ ஏறப்போ.
இது என்ன?
ஓ
அட பாட்டி, நல்ல தண்ணி வடையில போய்கொண்டிருக்கோம். இது என்னடா இவ்வளோ சும்மா போய்
அங்கே அதில் ஏற குளாருவாங்க. ஆ குகைக்கால போகிறான். அதை எடுங்க. குகைக்கால போகிறோம்.
பாருங்க, அப்படி குகைக்காலையெல்லாம் போக போகிறோம். இப்போ மழை பெய்யுது வரைஞ்சு பாருங்க, சும்மா மழை அடிச்சு ஊற்றி கொண்டிருக்கு. இப்போ நான் குகைக்காலை போய் கொண்டிருக்கோம்.
அதில் ஏறக்கா நாங்கள் அனுப்பு இருக்கு.
தண்ணியை பாருங்க இப்படி போகுதுன்னு. இப்போ அந்த குகைக்கு ஏற போகிறோம். இந்த குகைக்கு ஏற போகிறோம். இந்த பாரு படியெல்லாம் ஏறுறாங்க, இருக்கிற படியல் போகிறாங்க.
சின்ன சின்ன போகிறாங்களா? இல்லை ஆ குகைக்கால ரங்க போகிறோம்.
இந்த குகைக்காலை வந்துட்டு ஓ என்ன கொஞ்சம் தூரம் தான் வச்சுக்க. நான் நினைச்சேன் எனக்கு தூரம் ஆகுது. வந்துட்டான்.
ஓகே, பரவாயில்ல, நல்லா இருக்கு. பயம் இல்லை. அதில் ஏறக்கா பயம்
அதெல்லாம் எனக்கு இறக்காம பயமா இருக்கு. அதில் இறங்கி அது பெருசா இல்லை, அதில் தண்ணி பறக்க முடியும், வேறு ஒன்றும் இருக்காது. அது நார்மலாக தான் போய் கொஞ்சம் அப்படியே போய் அதில் வேற போய் இப்போ பொக்கை ஒன்றும் இல்லை, எல்லா இடம் ஒன்றும் இல்லை தானே.
ஓகே கோபுரா சார்
ரெடி, இப்போ ஏற போகுது.
போறோம் வேற போறோம்.
என்னடாப்பா
வா, வெயிட் இருக்கு வா. ஓகே, வேற எப்படி இருக்கலாம். இங்கே உணர்வோம். இங்கே இருக்கிறோம்.
இப்ப சரியா தான் இருக்கு. போய்ங்க பாப்போம்.
இவ்வளோ ஏறாண்டு பாருங்க.
நெருங்கிட்டவடா போயிட்ட.
தரங்க போகிறோம். இவ்வளோ வச்சுக்கு ஏறிட்டேன். தரங்க போகுது.
இங்க போட்டோ எடுக்கலாம்.
அந்த காசு கொடுக்கணும் போட்டோ. அப்படி போட்டோ எடுக்கிற ஆட்கள் இருக்காங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு 2150 ரூபா.
அதான் நம்பர் ஓகே.
நீங்கள் உடனே ஹார்ட் காப்பி வேணுமெண்டா விளையாண்டா 400 ரூபா.
அடையாளம் காட்டுறத நம்பர் போட்டோ எடுக்கலாம்.
இப்போ நார்மலாக போய் கொண்டிருக்கோம். இவ்வளோ தான் இதில் இருக்கிறது.
அவ்வளோ பயம்.
இந்த வேறு வந்து கொண்டிருக்கான் வேறு எப்படி வராங்கன்ட்டு. தட்டிக்கு மேலே தண்ணி. இப்போ முடிஞ்சு போய் கொண்டிருக்கோம். சீனி சாப்பிட மாட்டேன். சாப்பிட அடுத்ததை தொடர போகிறோம். நம்ம சேனல் புதுசாக அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் இவ்வாறான காணொலிகள் இலங்கையில் இருக்க அனைத்து விதமான ட்ராவல் இடங்களெல்லாம் நீங்கள் பார்க்க வரல, கொண்டுட்டா பார்க்க வரலாம்.